சார், தமிழக மீனவர்களுடைய விடிவு காலம் எப்ப சார் வரும்? ஏன்னா இது எதுக்காக கேட்குறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து இலங்கை கடற்படையினர் வந்து இவங்க மேல தாக்குதல் நடத்துறது, சிறைப்பிடிக்கிறது, இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இவங்களுக்கான விடிவு காலம் முழுமையா எப்ப சார் கிடைக்கும்?
இந்த ஆழ்கடலில் மீன் பிடிக்க சொல்ல தன்னை அறியாமல் அந்த எல்லையை மீறி நம்ம போயிடுறோம்.
ஆமா.
சில சமயம் அந்த எல்லையை மீறி போகிறதுனால என்னென்னா, நம்ம பிடிக்கிற ஒரு ஆர்வத்தில் அது போகிறப்ப நம்ம எல்லை மீறி போய் தாண்ட வேண்டியதாக இருக்குது. அந்த டைமில் இவங்க எல்லை மீறி வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த பிடிக்க வேண்டிய இலங்கை ராணுவம் வந்து பிடிக்க விட அது ஒரு வழிமுறையாக இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சரி, ஆல் இந்தியா கவர்மெண்ட்டும் சரி, ரெண்டுமே சேர்ந்து அதுக்கான வழிமுறைகளை பண்ணிடுவாங்க. ஸோ இது 1.5 வருஷ காலத்துக்கு அப்புறம் இப்போது லாஸ்ட் 2 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா பிடிப்படுறவங்களாம் விட்டுன்னு இருக்காங்க நிறைய பேரை. ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அதை வழி பண்ணியிருக்கு, அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அது சேர்ந்து வழி பண்ணுறதுனால இப்போ நிறைய பேர் பிடிச்சா கூட இமீடியட்டாக ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அதே மாதிரியா காலப்போக்கு போகிறப்போ அந்த வழிமுறைகள் மாறி செயலாக்கக்கூடிய தன்மை நமக்கு வந்துடும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எப்பவுமே ஒரு இன்னொரு கவர்மெண்ட் இராணுவம் எப்படின்னா, இப்போ நம்ம கூட ஒரு இராணுவத்தை இதுவாக இருந்ததுன்னா எல்லையாக இருக்கக்கூடிய இடத்துல எந்த இடத்துலையுமே அரெஸ்ட் பண்ண தான் செய்வாங்க. ஸோ எல்லையை தாண்டி போகக்கூடிய நிலைமை வர சொல்ல அவங்களும் அதுக்குள்ள எல்லையை உட்பட்டு தான் அவங்களும் இருக்கணும். அந்த நிலைமை இருக்க சொல்ல அதில் சில கண்ட்ரோல்கள் இருக்க செய்யும், சில வழிமுறைகள் இருக்கும், அது சட்ட திருத்தங்கள் இருக்கும். அதுக்கான வழிமுறைகள் பண்ணி செயலாக்குறப்போ இது எல்லாமே மாறிடும். ஸோ 1.5 வருஷத்துக்கு அதுக்கான ஒரு முடிவை எடுத்துருவாங்க. எல்லாமே ஃப்ரீயாக போகிற வர மாதிரி நிலைமை இருக்கும். ஏன்னா ஒரு கண்ட்ரிலேருந்து வேறு கண்ட்ரிலேருந்து இங்கே வந்து எதனா பிரச்சனையாக இருக்கக்கூடாது, இங்கேருந்து போகிறவங்க அந்த கண்ட்ரிக்கு எதுவும் பிரச்சனை இருக்கக்கூடாது. அந்த நிலையில் தான் இது கைது பண்ணுறாங்க. அதுதான் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த நிலையை கைது பண்ண இது பொதுவான வழியாக இருக்கும். ஸோ அந்த நிலையில தான் கைது பண்ணாங்க. ஆனால் போகிற காலப்போக்கில் அதுக்கான வழிமுறைகள் மாறிடும்.